வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சேதுராமன். வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார்? டெல்லியும் சரி தமிழ்நாடும் சரி அரசியல் சூழல் வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காங்க. அதாவது அந்த ரூபாயோட வடிவத்தை, நம்ம குறிக்கக்கூடிய எழுத்து வடிவத்தை, சிம்பல் சொல்லலாம் ஆங்கிலத்துல, அத ரூன்ற தமிழ் எழுத்தை பயன்படுத்தி நிதிநிலை அறிக்கையில போட்டிருக்காங்க. இது எந்த மாதிரியான தாக்கத்தை தமிழ்நாட்டிலோ அல்லது வட இந்தியாவிலோ உருவாக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு என்ன பண்றதுன்னா, ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது ஒரு டெம்போ பில்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது தமிழ்நாடு மேல அநியாயம் நடக்குது, தமிழ் மக்கள் மீது அநியாயம் நடக்குது, தமிழுக்கு நியாயம் கிடைக்கல, தமிழ் நாட்டுக்கு நியாயம் கிடைக்கல, ஹிந்தி திணிக்கிறதுக்காக புது புது சதி போடுறாங்க, புது கல்வி திட்டமா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் சதி போடுறாங்க, அப்படியெல்லாம் பண்ணி ஒரு ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அடுத்த இதை டெம்போவை அடுத்த பன்னெண்டு மாதம் ஓட்டணும் இதை. அதுக்கப்புறம் டீலிமிட்டேஷன், அதாவது எல்லாம் நமக்கு தமிழ்நாடுக்கு பார்லிமெண்ட் சீட்டு குறைஞ்சிடும், எல்லாம் குறைஞ்சி போட போறது, நம்ம ஒண்ணுமே இல்லாம இந்த பயத்தை, இந்த இது இருக்கு பாருங்களேன், இதை பில்டப் பண்ணணும். முதல்ல ஆரம்பிச்ச மேட்டரு புது கல்வி திட்டம் ஒன்றும் பெருசா தமிழ்நாட்டுல பெரிய பரபரப்பு ஏற்படலை. சேனல்ஸ்ல பல யூடியூப்ல எல்லாம் விவாதம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அவங்க திருப்பி திருப்பி மத்திய அரசு சொல்வது என்னன்னா, நாங்க ஒண்ணுமே போடலையே, நீங்க மூணு மொழியில நாங்க காங்கிரஸ், எந்த காங்கிரஸோட நீங்க கூட்டணி வச்சீங்க, ஆட்சியில இருந்தீங்க, அவங்க தான் ஃபோர்ஸ் பண்ணாங்க ஹிந்தி படிங்கன்னு. நாங்க சொல்லவே இல்லை, மூணு மொழி சொல்லி கொடுங்க, அதுல ரெண்டு இந்திய மொழியா இருக்கட்டும், நீங்க தமிழ் வச்சுக்கோங்க, உருது வச்சுக்கோங்க, ஹிந்தி பிடிக்கலன்னா தெலுங்கு வச்சுக்கோங்க, மலையாளம் வச்சுக்கோங்க, கன்னடம் வச்சுக்கோங்க, அது சாய்ஸ் கொடுக்கல. நாங்க அந்த மாதிரி ஒன்றும் கட்டாயப்படுத்தலையே. அது இதை எதுக்கு இது? அது Shri school, prime minister Shri ஸ்கூல்ங்கிறது model school. அதுல தனியார் பள்ளிகளும் வரும், மத்திய அரசு நடத்துற பள்ளிகளும் வரும், தமிழ்நாடு அரசு நடத்துற பள்ளிகளும் ஒரு மாடல் ஸ்கூல். அந்த மா ஏன்னா இந்த திட்டம் என்னங்கிறது மக்களுக்கு தெரியல. இந்த ஸ்ரீ ஸ்கூல்ங்கிறது இந்த என்ன, அது திட்டம் என்ன? அதாவது பாருங்க, ஆல்ரெடி அடல் டிங்கரிங் லேப்ஸ்னு ஒரு கொண்டு வந்தாங்க. பல திட்டங்கள் இருக்கு. அதாவது குறிப்பிட்ட சில ஸ்கூல்ஸை செலக்ட் பண்ணி அது மாடல் ஸ்கூல் ஆக்கி, எப்படி நவோத்யா பள்ளிகள் வந்தது பாருங்க, அந்த மாதிரி பண்ணி இவங்களுக்கு பூஸ்ட் கொடுத்து அவங்களுக்கு எல்லா வசதியும் கொடுத்து நவீன லேபரேட்டரிஸ் எல்லாம் கொடுத்து அதனால விஞ்ஞானம் நன்னாக அவங்களுக்கு கற்க முடியும். இந்த மாதிரி எல்லாம் பிளான் வச்சிருக்காங்க. இதுதான் இது அடிப்படை ஸ்கீம். இதுல மொழி இதுல என்னன்னா, நீங்க அஞ்சாம் கிளாஸ் வரையில உங்க இதுல பண்ணுங்க, தாய்மொழியில செய்யுங்க. அதுக்கு பிறகு நீங்க ஒரு இன்னொரு மொழி எட்டு கிளாஸ் வரையில் வைங்க.
அதாவது இன்னொரு மொழி கத்துக்கிறது பிரச்சனை இல்லை, ஆனா இதை தான் பிடிச்சிண்டு இவங்க அதை இது பண்றாங்க. அதுல பாருங்க, அதாவது இப்ப என்ன ஒரு முடிவு தெரியறதுன்னா, நான் டெல்லியில இருந்து சொல்றதுனால எப்படியாவது மத்திய அரசையோ பாஜகவையோ இல்ல பாஜக தலைவர்களோ அமைச்சர்களோ ஒரு ப்ரொவோக் பண்ணிடுவோம். ப்ரொவோக் பண்ணி அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அதை வச்சுட்டு பெருசு பண்ணலாம். ஏன்னா இவங்களுக்கு இப்ப என்ன ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பாருங்க, பிரச்சனை அதிகமாயிட்டே போகுது. ஆன்டி இன்கம்பன்சி சொல்லுவாங்க இல்லையா, ஐந்தாண்டு காலம் ஆட்சியில இருந்ததுனால வர தேர்தலில் மக்கள் மத்தியில டிஎம்கே ஆட்சி சரியில்லைன்னு தான் இருக்குது. அதை எப்படி நம்ம மாத்தலாம், இந்த ஊழல் பிரச்சனை எல்லாம் வந்துட்டு இருக்கு. இதற்கிடையே பாருங்க, இவங்க டெம்பரேச்சர் ஏத்துறதுக்கு காரணம் இடி தொடர்ந்து ரெய்டு எல்லாம் நடக்கிறது, புது ரெய்ட்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. டாஸ்மாக் போல நிறுவனத்திலே நடக்குது. அதாவது டாஸ்மாக் பேரை வச்சுக்கிட்டு உள்ள ஊழலா இருக்கு, அதுல பணம் எங்கெல்லாம போயிருக்கு, பயங்கர விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது ஒண்ணு டிஎம்கேக்கு நல்ல பேர் கிடைக்காது, டிஎம்கேக்கோ டிஎம்கே அமைச்சர்களுக்கோ நல்ல பேர் கிடைக்காது. இதை வச்சுட்டு பாருங்க, கூட்டணியில் இருக்கிற கட்சிகளும் யோசிக்கிறாங்க என்ன இந்த மாதிரி எல்லாம். இதுல கலை சிறந்த இது என்ன ஆயுதம், இதுதான் மொழிதான். இந்த நேரத்துல இதை நம்ம ஏன்னா முன்னையும் பண்ணியிருக்கோம், அறுபத்தேழுல பண்ணியிருக்கோம், நடுவில் அப்பப்ப பண்ணியிருக்கோம், தேர்தல் டயத்துல பண்ணிட்டு அப்புறம் ஓகே, அப்புறம் என்ன ஒண்ணுமே இல்லையே. அதான் இது வந்து பாருங்க ஒரு ஆண்டு கால பிளான். ஆனா இது எத்தனை நாள் ஓடும், எத்தனை மாசம் இதை நம்ம கீப் அப் பண்ண முடியும்? புது ஏன்னா டிஎம்கேக்கு புது சேலஞ்ச் வந்துட்டு இருக்கு. அதிமுகக்குள்ள சரியில்லை, எதிர்கட்சிகள் ஓட்டு பிளவாயிட்டு இருக்கு. அவர் விஜய் கட்சி கூட எதிர்கட்சிகள் ஓட்டை உடைக்கிற மாதிரி இருக்கு. அலையன்ஸ் எல்லாம் வந்ததுன்னா தான் பிரச்சனை. ஆனா இருந்த உள்ளுக்குள்ள எங்கேயோ ஒரு இடத்துல டிஎம்ஏ டிஎம் திமுக தலைமையில பாத்தீங்கன்னா ஒரு இது வந்திருக்கு, ஒரு டென்ஷன் இருக்குது. அடுத்த தேர்தல் எப்படி போகுமோ, இருநூறு சீட்டு கிடைக்குமோ. அதுவும் ஸ்டாலின் குடும்பத்துல ஒரு சிந்தனை என்னன்னா, சரி நம்ம நல்ல ரிசல்ட் வந்ததுன்னா உதயநிதி ஸ்டாலின் இப்ப துணை முதல்வர் இருக்கிற முதல்வர் ஆயிடுவாரு, வரலன்னா இந்த மாதிரி பல பொலிட்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்குதுங்க. ஏன்னா ஒரு ஆண்டு காலம்ல இப்ப என்ன சாதனை, ஏன்னா இங்க வட இந்தியாவில் என்ன பேசிக்கிறாங்க, நான் காங்கிரஸ் தலைவர்கள்ட்டையும் பலவர்ட்டையும் இங்க பேசும் பொழுது என்ன ஒன்னும் நல்ல சாதனையெல்லாம் செய்யலையா ஸ்டாலின், இதுலயே இறங்கியிருக்காரு. இப்ப டீலிமிட்டேஷனுக்கு இப்ப என்ன இருக்குது, சென்சஸே நடக்கணும், அது ரெண்டு வருஷம் ஆகும். சென்சர் ரிசல்ட் வந்து அதுக்கு பிறகு ஒரு டீலிமிட்டேஷன் கமிஷன் அமைக்கப்படும். அந்த கமிஷன் ஓரொரு மாநிலத்துல போய் பல பேர்கிட்ட இது வாங்குவாங்க, கருத்துக்கள் வாங்கிப்பாங்க. அதுக்கு பிறகு ரெக்கமெண்டேஷன் ஆகும். அந்த ரெக்கமெண்டேஷன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பண்ணி அந்த குறிப்பிட்ட மாநிலங்களுடன் கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடப்பிறகு ஒரு ஃபார்முலா. இது பெரிய விஷயங்க, இது தமிழ்நாடு தேர்தல் முன்னாடி நடக்கிற விஷயம் இல்லை. பட் அப்படி இருந்தும் அதை சொல்லி பார்த்தாங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்க சாமானியருக்கு இந்த டீலிமிட்டேஷன் என்ன புரிய போகுது? தொகுதியில மாற்றம் வருது, தொகுதி சின்னதாகுது பெரிதாகுது, ஒரு எம்எல்ஏ இடத்துல ரெண்டு எம்எல்ஏ வருவாங்க, ஒரு எம்பி இருந்தாரு ஒரு பெரிய இது, அது இப்ப ரெண்டு எம்பி இருக்கலாம்.
தொகுதிகள் மாறப்போகுது, புது பேர் வரப்போறது. இதுல சாமானியர் மக்களுக்கு ஒண்ணும் கிடையாது. கட்சிகளுக்கும் கட்சி தலைவர்களுக்கு பிரச்சனை. ஏன்னா அவங்க தேர்தல் ஜெயிக்கணும், ஆட்சி பிடிக்கணும், அது வேற. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி பாருங்க, இன்னைக்கு நடவடிக்கை பாருங்க. இது என்னது, அந்த ஆறுங்கிறது வந்து இந்த ருப்பியில இருக்கிற ஆறு பாருங்க, ரூபாய்ங்கிற அந்த ரூ வந்து எல்லாத்துலயும் வருதுங்க. நம்ம தமிழ்ல அதிகமா தான் உபயோகப்படுத்துறோம். நீங்க இப்ப தமிழ் புத்தகங்களா இருக்கட்டும், பத்திரிகைகளா இருக்கட்டும், எல்லாத்துலயும் அந்த ரூ தான் போடுறாங்க. அந்த ஆறுங்கிறது பாருங்க, அதை அதை வந்து அதை அந்த டிசைனை இது பண்ணவரே நம்ம தமிழ்காரர் தான், உதயகுமார். அவர் வந்து முன்னாள் டிஎம்கே சட்டசபை உறுப்பினர், த இவரோட மகன், த நம்ம தர்மலிங்கம். அவர் தர்மலிங்கம் வந்து உங்களுக்கு எழுபத்தி ஒண்ணுல ரிஷி வந்தியம்ல அவர் எம்எல்ஏவா இருந்தார். இந்த இது செலக்ட் ஆகி போட்டி நடந்தது. அப்ப அவர் ஐஐடி குவஹாட்டியில டிசைன் இன்சார்ஜ், இப்ப அவர் டைரக்டரா இருக்காரு, டிசைன் டைரக்டர். தமிழ்காரரு, நல்ல பதவியில இருக்காரு. நம்ம டிஎம்கே தர்மலிங்கமோட மகன். அவர் அப்ப கிடைத்த போது அவரை எல்லாரும் இது பண்ணாங்க. அப்போ டிஎம்கே ரெண்டாயிரத்தி பத்துல பாத்தீங்கன்னா ஆட்சியில இருந்தாங்க, காங்கிரஸோட கூட்டணி ஆட்சி, யூபி ஆட்சி. அப்ப ப சிதம்பரம் நிதியமைச்சர், நம்ம பழனி மாணிக்கம் வந்து துணை நிதியமைச்சர். அவருக்கு இந்த இது கிடைத்த உடனே நம்ம கலைஞரே அவங்களை இது பண்ணாங்க, ஃபெலிசிட்டேட் பண்ணாங்க. அண்ட் அவர் என்ன சொல்றாரு, இந்த ஆறுங்கிறது இது வந்து ரோமன் ஆறு, ஆங்கில ஆறு ருப்பிக்கு, அது மேல இருக்கிற இது இருக்கு பாருங்க, அது வந்து தேசத்தை காமிக்கிறதுக்கு, அது தேசத்தோட சின்னம், ட்ரை கலர், நம்ம பிளாக், நேஷனல் பிளாக் மாதிரி. இதை எடுத்துட்டு ரூபாய் போட்டுட்டோம், அதனால எங்க கோபத்தை காமிக்கிறோம், அதனால நீங்க கொஞ்சம் கோவப்படுங்க எங்க மேல, நீங்க கோவப்பட்டீங்கன்னா எங்க வண்டி இங்க ஓடும். இதுதான் நடக்குது. ஏன்னா இப்ப பாருங்க, இன்னைக்கு இதை வச்சுன்னு ரொம்ப டிபேட் ஆயிட்டு இருக்கு. நான் என்ன சொல்றேன், இவ்வளவு பெருசாக்குறதுக்கு அதுல ஒண்ணும் இல்லை, சரி போட்டுக்கோங்களா, என்ன போகுது. ஆனா அவங்க எதிர்பார்க்கிறது என்னன்னா, இதை போட்டான்னா ஆல் இண்டியா லெவல்ல ஒரு ப்ரொடெஸ்ட் வரும், அப்ப நம்ம காமிக்கிற பாருங்க, நாங்க நாங்க we can offend, நாங்க அஃபெண்ட் பண்ண தயார். சோ கொஞ்சம் அவங்கள குத்துற மாதிரி குத்திட்டு அவங்க திருப்பி குத்தினா இல்ல அது ஏதாவது சொன்னானா, அதாவது முதல்ல ஹிந்தி படிச்சா பானிபூரின்னாங்க, நம்ம இவரே சொன்னாரு, பொன்முடியே சொன்னாரு. அது ஆரம்பிச்ச பிறகு இப்ப வந்து இன்னைக்கு துரைமுருகன் ஒண்ணு சொல்லியிருக்காரு, இது இப்ப சேனல்ல புடிச்சுட்டாங்க. அது வட இந்தியர்கள் எவ்வளவு நாகரீகம் அவங்களுக்கு இருக்கு நமக்கு தெரியும். அங்க வந்து ஒரு பெண்மணி ஐந்து இவிட வச்சிருப்பாங்க ஹஸ்பண்ட்ஸ். இது இப்ப சூடு பத்திக்கிறது.
இந்த மாதிரி ப்ரொவோக் பண்ற மாதிரியே பேசினானா வட இந்தியாவில ஒரு இது கிளம்பும். அப்ப நம்ம என்ன சொல்லலாம் பாருங்க, தமிழர்களுக்காக பேசுவது நாங்க தான், தமிழரோட கர்வத்தை காப்பாற்றுவது நாங்க தான், தமிழ்நாட்டுக்கே நாங்க தான், அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்க தான். இது இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஆனா இதுல பாருங்க, பல பேர் இதுல பாஜக கூட ரொம்ப இதுவா, இப்ப அவரு அண்ணாமலை கூட சொல்லிட்டாரு, இது என்ன ஒரு ஸ்டூபிட் இதுவா இருக்கு, இது என்ன இது, இதுல என்ன நீங்க ப்ரூவ் பண்ண போறீங்க? கேட்டா இல்ல இல்ல இந்த பட்ஜெட் எல்லாருக்காக, எல்லோரோட நலனுக்காக, அதெல்லாம் கொஞ்சம் பில்டப் பண்றாங்க. பட் பிராக்டிக்கலா பாத்தீங்கன்னா டிஎம்கே தலைமை ரொம்ப ஆசையா இருக்காங்க, நாலு பேர் நம்மளை திட்டணும், திட்டின உடனே நம்ம காமிக்கலாம், இங்க பாருங்க நம்மளை திட்டுறாங்க, தமிழனை இழிவுபடுத்துறாங்க. இப்ப தர்மேந்திர பிரதான் என்ன சொன்னாரு, நம்ம கல்வி அமைச்சர், மத்திய கல்வி அமைச்சர், என்ன நீங்க இந்த மாதிரி கலாட்டா பண்ணிட்டு இருக்கீங்க பார்லிமெண்ட்ல அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாரு. அந்த வார்த்தை அப்புறம் இதாயிடுச்சு. அவரே வருத்தத்துல இல்ல நான் அப்படி சொல்லல, அவர் ஒடிசா சேர்ந்தவர், அவருக்கு ஹிந்தி தாய்மொழி இல்லை, ஒடியா தான் தாய்மொழி. அப்பாலஜி வாங்கிட்டாரு. இல்ல இல்ல அவர் எப்படி ஆநகரிகரை சொல்லலாம், அதனாலதான் துரைமுருகன் இன்னைக்கு அதாவது அப்பால் மன்னிப்பு கேட்ட பிறகு அந்த மன்னிப்பு ஏத்துக்கல, மன்னிப்பு ஏத்துக்கிட்ட மேட்டர் க்ளோஸ் ஆயிடும். அப்ப நம்ம அரசியல் என்ன ஆகுது? அதாவது வில்லிங் டு அஃபண்ட், அண்ட் நீங்க அஃபெண்ட் பண்ண பிறகு திருப்பி என்ன நீங்க அஃபெண்ட் பண்ணும் போது நான் விக்டிம், என்ன பாருங்க நீங்க அடிக்கிறீங்க, நான் தமிழ்னு என்ன அடிக்கிறீங்க. இதுல டிஎம்கே இந்த கலையை நல்லா தெரியும் அவங்களுக்கு, முன்னையும் ஒர்க் பண்ணிருக்கு. பட் இனிமே இது ஒரு வருட காலம் எப்படி ஓட்டுவது? என்ன பாருங்க, மூன்று மொழிகை மூன்று மொழி கொள்கை தமிழ்நாட்டுல நடந்துட்டு தான் இருக்கு. நீங்க அரசியல் படிக்கிற பள்ளி பிள்ளைகளுக்கு, அரசியல் பள்ளியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்கல. அதாவது இதுல என்ன ஒரு புது விஷயம் சேதுராமன், மற்ற கட்சிகள் இருக்கு பாருங்க, இந்திய அலையன்ஸ் கூட்டணியில இருக்கிற கட்சிகள், அது சமாஜ்வாதி பார்ட்டியா இருக்கட்டும், லாலுவோட ராஷ்டிரிய ஜனதா தளம் இருக்கட்டும், ஏ காங்கிரஸ்ல ராகுல் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி மௌனமா இருக்காங்க. ஏன்னா இதுக்கு ஏன்னா இது என்ன ஆயிடுச்சுட்டு இருக்குன்னா, ஸ்டாலின் சொல் திருப்பி திருப்பி சொல்றாரு, இது ஹிந்திக்கு எதிர்த்து இல்லை, ஹிந்தி மக்களுக்கு. ஆனா அது அந்த ரூபம் எடுத்துருச்சு, அந்த மாதிரி விஸ்வரூபம் எடுக்கிறது. இது எடுத்துட என்ன ஆகும்னா, வட இந்தியாவில டிஎம்கே மேலேயும் டிஎம்கே தலைமை மீதும், ஏன்னா ஆல்ரெடி சனாதன தர்மத்தை மேல உதயநிதி சொன்ன பிறகு வட இந்தியாவுல ஒரு இது வந்துருச்சு, என்ன கட்சி இது, எப்போதும் ஏதோ ஏதோ நம்மள என்ன பண்றோம் தமிழ்நாட்டுக்கு, என்ன எங்க இதெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க, நம்ம மனசுல அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லையே. எங்க பிரதமர் தமிழை பத்தி இவ்வளவு பேசுறாரு, பெருமையா பேசுறாரு, தமிழ் கலாச்சாரம் இருக்கட்டும், தமிழ் மொழியா இருக்கட்டும், அவருக்கு தமிழ் மேல பற்று அதிகமா இருக்க, சின்சியரா இருக்காரு. ஏன்னா இதெல்லாம் சொல்லிருந்தனால ஓட்டு வரப்போறது இல்லை தமிழ்நாட்டுல, அது அவருக்கும் தெரியும், பாஜகவுக்கும் தெரியும். ஆனா தொடர்ந்து என்ன ஃபீல் பண்றாரு, இந்த மொழிகள்லாம் எல்லாத்தையும் நம்ம என்கரேஜ் பண்ணணும். அண்ட் திருப்பி திருப்பி புது கல்வி திட்டத்துல என்ன, தாய்மொழியில் கத்துக் கொடுங்க, ஃபவுண்டேஷன் போட்டுருங்க தாய்மொழியில.
ஏங்க, இந்த என்இபி பழைய என்இபியில இருந்தது அறுபத்தி அறுபத்தெட்டுல வந்த என்இபியில நீங்க அதை வச்சுட்டு பெருசு பண்ணீங்க, இந்தியை வச்சுன்னு ஆட்சி பிடிச்சிங்க அறுபத்தேழுல. இப்ப இருக்கிற நிலைமை வேறங்க. நீங்க எதை விட சொ ஆனா ஒண்ணே ஒண்ணு எனக்கு புரியல என்ன, அதான் எல்லாரும் கேட்கறாங்க. கேரளத்துல ஒண்ணும் பிரச்சனை இல்லாம போகுது, அந்த மலையாளிஸ் எல்லாம் படிக்கிறாங்க. கேரளத்தோட இப்ப கல்வி அமைச்சர் சொல்லிட்டாரு, எங்களுக்கு மூன்று மொழியில ஒண்ணும் பிரச்சனை இல்லை, ஹிந்தி யார் மேலேயும் இது பண்ணக்கூடாது. ஹிந்தி யார் பண்ணணும்னு யாரும் சொல்லுவாங்க? யாரும் சொல்லலையே. ஹிந்தி எல்லாருமேலும் திணிக்கணும்னு யாரும் சொல்லல, திணிக்க கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அதை நம்மளும் அதை சொல்லுவோம்
தமிழ்நாடு முதலமைச்சர் அதுதானே சார் சொல்றாரு, இந்தியை வளர்ப்பதற்கு பதிலாக இந்தியாவை வளருங்கள் பிரதமர் மோடி அவர்கள் என்ன முந்தா நாள் பேசியிருக்காரு. அது ஒன்னும் தப்பா தெரியலையா? அந்த நோக்கத்தை சொல்லலாம் இல்லையா? அதே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் அதே தானே சொல்றாரு. நீங்க நாங்க ரெண்டு மொழியிலேயே பல்வேறு வளர்ச்சியை இந்த மாநிலம் அடைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது மூணாவது மொழின்னு எதுக்கு எங்களுக்கு? வளர்ச்சி இல்லாத மாநிலத்துக்கு இல்ல அந்த மொழியை கற்றுக்கொண்டால்தான் வந்து ஒரு வளர்ச்சி இருக்கும்னா நிச்சயமா நீங்க சொல்றதை ஏத்துக்கலாம் அப்படிங்கிற ரீதியில அவர் சொல்லியிருக்காரு.
இல்லைங்க. அவங்க சொல்றாங்க, இது அவங்க வளர்ச்சி இல்லை, அவங்க வளர்ந்துட்டாங்க, அமைச்சராகி ரொம்ப அவங்க குடும்பங்கள்லாம் எல்லா மொழியும் கத்துட்டு ஃபாரின்லாம் போறாங்க, மக்களமா இருக்காங்க. இது தமிழ் நம்ம பிள்ளைகள் வருங்காலத்துக்காக, வருங்கால அதாவது நம்ம ஃபியூச்சர் ஆஃப் அரசு பள்ளியில படிக்கிற பிள்ளைகள், ஏழை பிள்ளைகள், அவங்களுக்கு ஒரு பாஷை கத்துக் கொடுத்தீங்கன்னா அவங்க இன்னொரு பாஷை நல்லா இதுல ஒண்ணு யாரும் குறைஞ்சு போயிட மாட்டாங்க. இல்ல இல்ல வட இந்தியாவில படிக்கல, வட இந்தியா பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? ஏங்க, மலையாளத்துல படிச்சுட்டு கேரளத்துல படிச்சுட்டு எல்லாரும் அவங்க அவங்க எல்லா இடத்துலயும் இருக்காங்க. கேரளத்துல இருக்கிறவங்க ஹிமாலயால அங்கெல்லாம் நீங்க சியாச்சின் குளோசியர்ல போனாலும் அங்க பார்க்கலாம் அவங்கள. நார்த் ஈஸ்ட் எங்க போனாலும் அவங்க மொழி கத்துட்டு பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு பாருங்க ஸ்கூல்ல படிக்கிறாங்க. என்ன புரியலன்னா கேரளத்துல இருக்கிற ஒரு மலையாளி பயப்படாத பயம் ஏன் தமிழனுக்கு இந்த பயத்தை ஊட்டுறாங்க? பயம் ஊட்ட வேண்டிய அவசியம் என்ன? கேட்டா ஹிந்திக்காரங்க இங்க வேலைக்கு வராங்க, அவங்களுக்கு அங்க பானிபூரி தானே இங்க விற்கிறாங்க, அவங்களுக்கு ஹிந்தி கத்துட்டு என்ன பிரயோஜனம்? இது பாருங்க, இந்த பேச்சு வந்து நீங்க வந்து வசதியா இருக்கீங்க, உங்க குடும்ப வசதியா இருக்கு, அரசியல் இருக்கிற எல்லா தலைவர்களும் நல்லா தான் இருக்காங்க, அவங்க பிள்ளைகள்லாம் நல்ல ஸ்கூலுக்கு போறாங்க. ஏழை இது ஏழை மக்களுக்கு தான் இது பிரச்சனை, சாமானியர்களுக்கு இந்த பிரச்சனை. ஒரு மொழி கத்துட்டதுனால ஒண்ணும் இல்லைங்க. அதுல என்ன விஷயம்னா, தமிழ்நாட்டுல இப்போ அரசியல் காரணத்துக்காக டிஎம்கே ஒரு வெறி கலப்புற மாதிரி இங்க படுறது டெல்லியில. அது இங்க இருக்கிற மக்களுக்கு புரியல, என்ன இது இப்படி பண்றாங்க, நம்ம என்ன பண்ணிட்டோம்?
அதுல பாருங்க, இப்ப சமஸ்கிருதத்தை எதிர்த்து என்னெல்லாமோ சொன்னாரு தயாநிதி மாறன். இது யாரு பேசாத பாஷை, அது ஓம் பிர்லா சொல்லிட்டாரு. நம்ம லோக்சபா சபாநாயகர் என்ன சொன்னாரு, என்ன பேசுறீங்க, எந்த நாட்டுல இருக்கீங்க? அதாவது சமஸ்கிருதம் எதிர்த்து பாருங்க, சமஸ்கிருதம் வந்து அந்த மொழி இந்த மாதிரி எல்லாம் பேசும்போது நல்லா படித்தவர்கள், இப்ப தயாநிதி மாறன் போல தலைவர்கள் நல்லா படித்த தலைவர்கள், டிஎம்கேல பாருங்க குவாலிஃபைட் பீப்புள், அவங்க இந்த மாதிரி கருத்து வைக்கும் போது இங்க கேட்கறாங்க, இந்த இவங்கெல்லாம் இவ்வளவு படிச்சவங்க, வெளிநாட்டுல படிச்சிருக்காங்க, என்ன பேசுறாங்க? நம்ம இந்தியன் சிவிலைசேஷனோட சன்ஸ்கிரிட்டோட ரோல் தெரியாதா? எந்த இடத்துல சம்ஸ்கிருதத்துக்கு தமிழுக்கு பிரச்சனை வந்தது? அது எத்தனை ரிச் ஸ்பிரிச்சுவல் இது இருக்கு, தமிழ்லயும் இருக்குது, சம்ஸ்கிருதத்துலயும் இருக்குது. அண்ட் பாருங்க பல, இப்ப பாருங்க கருணாநிதி பேரே நான் சம்ஸ்கிருதம் கலந்த வார்த்தை இல்லையா? கலைஞர் கருணாநிதி பேரு, நம்ம தயாநிதி பேரு, உதயநிதி பேரு, இதெல்லாம் சம்ஸ்கிருதம். அதுக்கு என்ன பேரை மாத்தி போறீங்களா இப்போ ஒரு தேர்தலுக்காக? அதாவது நீங்க ஏதோ ஸ்ட்ராட்டஜி போட்டீங்க, இப்ப டெம்போ பில்டப் பண்ணிட்டே போனோம். இது எப்படி பில்டப் பண்ண போறாங்க? இதுதான் டிஎம்கேயோட கூட்டணி இருக்கிற கட்சிகள். இப்ப காங்கிரஸ் தலைவர்கள் இங்க தான் கேட்கறாங்க. இதுல ராகுல் காந்தி வந்துட்டாரு வச்சுக்கோங்க, ஏதாவது இந்தி எதிர்த்து ஒரு வார்த்தை வந்துருச்சுன்னா அவர் காலி ஆயிடுவார். இங்க வட இந்தியாவில இருக்கிற ஒரு சான்ஸ் கிடையாது பெருசா இப்போதைக்கு. இது அந்த மாதிரி அதுல பாருங்க அகிலேஷ் யாதவ், இதெல்லாம் கிடைச்சதுன்னா விடு விடுன்னு விட்டுருப்பார் பிஜேபி. அவர் பேசாம இருக்காரு. என்ன இது, இது என்ன நடக்குது? இல்லைங்க. ஒரு உண்மை என்னன்னா வட இந்தியாவுல அவங்க எந்த மொழி கத்துக்கல. அவங்க ஹிந்தி படிச்சாங்க, இங்கிலீஷ் படிச்சாங்க, அங்கே ரெண்டு கொள்கை தானே. இங்க மூணாவது மொழி நடச்சா என்ன? சில இடத்துல பஞ்சாபி படிக்கிறாங்க, சில இடத்துல சம்ஸ்கிருதம் படிக்கிறாங்க, குஜராத். அப்புறம் அங்க பிரச்சனையே படலை. நம்ம தமிழ் பிள்ளைகள் எத்தனை இன்டெலிஜென்ட் பிள்ளைகள், அவங்களுக்கு என்ன ஒரு மொழி பேர்டன்னா? அது சின்ன பிள்ளைகள் அஞ்சாம் கிளாஸ் வரலும் எட்டாம் கிளாஸ் வரலும் படிச்சா என்னத்தான் ஆயிட போறது? ஒரு மொழி கத்துண்டா ஒரு கலை தானேங்க. இப்ப பாருங்க, நான் தமிழ்நாட்டை சேர்ந்தவன், தஞ்சாவூர் சேர்ந்தவன். எனக்கு இது கல்கட்டா ஸ்கூல்ல தமிழ் படிச்சேன். பிறகு வேலைக்காக நான் பல இடத்துல ரிப்போர்ட்டரா இருந்ததுனால, அது மேற்கு வங்காளத்துல பிறந்ததுனால நான் பெங்காலி கத்துட்டேன், பெங்காலி பேசுவேன். அதுக்கு பிறகு ஒடிசால ரிப்போர்ட்டரா இருந்ததுனால ஒடியா மொழியை கத்துட்டேன், ஆட்டோமேட்டிக்கா வந்துச்சு. அது காரணமே எனக்கு அடப்பட்ட பேசு தமிழ்,
சார் அதுதானே சார் அவங்களும் சொல்றாங்க சார், அவங்களும் அதுதானே சார்.
அப்புறம் ஹிந்தி இல்லைங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல யாருக்கு வேலைக்கு போனோமோ அவங்க கத்துக்கிட்டோம். இங்க பாருங்க, நீங்க ஒரு ஃபெசிலிட்டி தான் கொடுத்து சொல்றீங்களா, என்னத்த இருக்கு? சரி உங்களுக்கு ஹிந்தி பிடிக்கலையா, சரி சொல்லுங்களேன், ஹிந்தி தமிழ் அரபிக் கத்துக்கிட்டோம், உங்க செக்குலர் இதோ பண்ணுங்களேன்.
ஹிந்தி பிடிக்கல, அரபிக் உருது கத்துக் கொடுங்க. உருது படிச்சாலும் ஹிந்தி படிச்ச மாதிரி ஆயிடுமே. எல்லாம் இது ஸ்கிரிப்ட் தானே, வெவ்வேறு வார்த்தைகள், பல காமன் வேர்ட்ஸ் இருக்கே. இது இதுல பாருங்க, பொலிட்டிக்கல் லாஜிக் இல்லை, ஆனா இமோஷனல், பொலிட்டிக்கல் இமோஷனை கலப்புறதுக்கு இருக்குது. இத பிரதமர் நல்லா பிரதமர் இப்ப மௌனமா இருக்காருங்க. எனக்கு என்ன ஒரு பயம் வருதுன்னா, பயம் என்னன்னா, எனக்கு ஸ்டாலின் பாருங்க, ஸ்டாலின் ஒரு சீனியர் லீடர், அவர் என்ன கட்டாயத்துல இந்த மாதிரி ஒரு விஷயத்துல இறங்கி இருக்காருன்னு எனக்கு புரியல. இவர் பிரதமரை சந்திச்சு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கு சொல்ல இது சார்ட் அவுட் ஆகலாம். ஆனா இதை வச்சு தேர்தல் ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு என்னவோ நல்லா இருந்த நிலைமை எப்படி கேஜ்ரிவாலுக்கு இருந்ததோ அந்த மாதிரி கேஜ்ரிவால் ஆன விஷயம் ஆயிடக்கூடாது. கேஜ்ரிவாலுக்கு ஏற்பட்டது நம்ம இவருக்கு வரக்கூடாது, ஸ்டாலினுக்கு. கேஜ்ரிவால் இப்படிதான் எல்லாத்துலயும் ஒரு ரெண்டு ஆண்டு காலம் சண்டை போட்டுட்டே இருந்தார். அதுல ஒரு விஷயம் நோட் பண்ணுங்க, இது சட்ட விரோதமா இருந்ததோ இல்ல இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிராக கோர்ட்டுக்கு போயிருக்கலாம்ல. இப்ப என்ன சொல்றாங்க, கல்விங்கிறது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. கன்கரண்ட் லிஸ்ட் தான் என்ன, மாநில மாநிலத்துக்கு உரிமை உண்டு, அதெல்லாம் மத்திய அரசுக்கு உரிமை உண்டு. ஆனா ஒரு சட்டமோ பாலிசியோ வந்தோன்னா மத்திய அரசு தான் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் வரும், ஏன்னா அது ஆல் இண்டியா. இது கல்வியோட குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்றதுக்கு, நல்ல பள்ளிக்கூடங்கள் மாடல் ஸ்கூல்ஸ் வர்றதுக்கு அதுக்கு தான் இந்த திட்டம், இந்த இந்த பிஎம் ஸ்ரீங்கிறது. அதெல்லாம் போச்சுங்க, ஏதோ என்டையர் கல்வி திட்டம் மூன்று மொழியாகும் அதை வச்சுட்டு. ஆனா இந்த பலூன் ரொம்ப பெருசா ஊதுறாங்க, சீக்கிரம் ஊதுறாங்க. அது காத்து எவ்வளவு நாள் அதுல இருக்குன்னு எனக்கு புரியல.
சார், இப்ப சமீபத்துல இந்த நிகழ்வு தொடர்பா குறிப்பா மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான திமுக எம்பிக்கள் குறை சொன்னது, அவர் வந்து நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொன்னது, இந்த தொடர்ச்சியா இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஆஹ் நாடாளுமன்றத்துல பயங்கரமான ஒரு பேச்சை பேசியிருக்காங்க. குறிப்பா வந்து பெரியார பேர் சொல்லாம அவர் வந்து தமிழை இகழ்ந்த போது நீங்க எல்லாம் எங்க போனீங்க, காட்டுமிராண்டி பாஷைன்னு சொல்லியிருக்காரு, அவரை நீங்க ஒர்ஷிப் பண்றீங்க, அவரை வழிபடுறீங்க, ஆனா வந்து தமிழுக்காக போராடுவது போல ஒரு போலித்தனமான நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்ங்கிற ரீதியில பேசியிருக்காங்க. இது வந்து மோடியோட ஒரு அவரோட முயற்சியால நடந்ததா இல்ல அவங்களாவே பேசியிருக்காங்களா?
இல்லைங்க, அது என்னன்னா தர்மேந்தர் பிரதான கொஞ்சம் ஆவேசப்பட்டார். அவர் அகநகரிகம் சொன்னது தமிழ் மக்கள் இல்லை, தமிழ் நாட்டை இல்லை, இந்த உறுப்பினர்கள் பண்ற கலாட்டாவை இது பண்ணிட்டு அவர் தொடர்ந்து டிஎம்கே அதான் பண்ணிட்டு இருக்காங்க.
எம்பிக்களை மட்டும்
அது ஒண்ணும் இல்லை. அவங்க சரி எதிர்க்கிறது உங்க கடமை, ஆனா ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு சிவிலிட்டியோட பண்ணலாம்.
அதை தான் அவர் என்ன சொன்னாரு, என்ன எப்படி இவ்வளவு அவர் அவரோட குற்றச்சாட்டு என்னன்னா முழுக்க முழுக்க பொய், தமிழ்நாடு அரசு ஒரு ஒத்துட்டு திரும்பி போயிடுச்சு, அதுக்கு காரணம் ஒரு சூப்பர் சிஎம்ங்கிறாரு. அதுல போகும்போது இது பாருங்க, இது மாதிரி வாக்கு அவருக்கு அப்புறம் என்ன நினைச்சாரு, இது மிஸ்இன்டர்பிரட் ஆகுதுன்னு சொல்லி அப்பாலஜி பண்ணாரு. அது அப்பாலஜி பண்ணியே அவன் விடலை. ஏன்னா அவர் சொன்ன அந்த மாதிரி பேசக்கூடாது. எதிர்கட்சிகள் இது இது ஆச்சு, சரி உங்களுக்கு சொல்றது சொல்லுங்க. அவர் தன் தவறு உணர்ந்து மன்னிப்பு கேட்டாரு. இப்ப அதுக்கு பிறகு நம்ம நிதி அமைச்சர் என்ன சொன்னாங்க, நிர்மலா அவங்க சொல்றாங்க, இவ்வளவு தர்மேந்திர பிரதான் மேல இவ்வளவு இதுவா இருக்கீங்களே, இவ்வளவு அட்டாக் பண்றீங்க, என்ன தமிழை பத்தி தமிழ்நாடை பத்தி தமிழ் மக்களை பத்தி என்னெல்லாமோ சொன்னாரு அவரு, பேர் எடுக்காம சொன்னாரு. அவர் தான் உங்க ஐடியாலஜிக்கு தலைவர் சொல்றீங்க, அவர் தான் திராவிடன் மாடல்ன்றீங்க, அவர் என்ன தமிழனுக்கு ரொம்ப மரியாதை கொடுத்து பேசினார். அதே அதே பாயிண்ட் தானே சீமான் வைக்கிறாரு. அதுக்கு ஆதரவு தரா மாதிரி ஆல்ரெடி தம்ம தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்லிட்டார். அதாவது நீங்க வந்து ஒரு இது பண்றீங்க, அதாவது ஒரு ஸ்டாண்டர்ட் இங்க ஒரு ஸ்டாண்டர்ட் அங்க, அண்ட் ஒரு தேர்தல் நெருங்க நெருங்க நீ ஏதாவது இந்த மாதிரி ஒரு இஷ்யூ கிடைச்சிதுன்னா நம்ம கரையை தாண்டிடலாம். எலெக்ஷன் ஜெயிச்ச பிறகு இதெல்லாம் ஒண்ணும் மேட்டர் கிடையாது. இது ஒரு பாருங்க, இத பிரதமர் மோடி புரிஞ்சுக்கலையா? இதுல என்னன்னா சென்டர் மௌனம் சாதிச்சு வச்சுக்கோங்க. இல்ல இன்னொரு விஷயம் நான் முன்னே சொன்ன பாருங்க, இதுல வந்து இல்லீகாலிட்டி இருக்கு வச்சுக்கோங்க. டிஎம்கே தலைவர்கள் என்னைக்கோ கோர்ட்டுக்கு போயிருக்க மாட்டாங்க, தமிழ்நாடு அரசே கோர்ட்டு போயிருக்குமே. பட் இது லீகலா ஒண்ணும் கிடையாது, இதை நீங்க ஒண்ணும் இது பண்ண முடியாது. ஏன்னா இதை லீகலா எக்ஸாமின் பண்ணும் பொழுது அவங்களுக்கு ரிலீஃப் கிடைக்காதுன்னு இவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்களுக்கு ரிலீஃப் வேண்டாம், இந்த இஷ்யூ அலைவா வச்சுட்டோம்னா இப்படியே இந்த வருஷம் முழுக்க ஓட்டிட்டோம்னா தமிழ் மக்கள்லாம் பயந்துட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கே அபாயம், தமிழ் மக்களுக்கே அபாயம், தமிழ் மொழிக்கு அபாயம், நம்மளை காப்பாற்ற போறது இவங்க தான் அப்படி இப்படின்னு சொல்லி இவங்களுக்கு சைடு ஓட்டாச்சு ஜெயிச்சாச்சுன்னா மேட்டர் ஓவர் க்ளோஸ்ட். அதோட இப்ப தமிழ் மக்கள் எல்லாரும் இப்பவே ஓட்டு வச்சு நீங்க தான் உங்களுக்கு தான் அடுத்த ஐந்து ஆண்டு காலம் சொன்னா இந்த மேட்டர் ஒரேடியா போயிடும். முழுக்க முழுக்க அரசியல். இது வந்து பாஜக தலைமைக்கும் தெரியும், பிரதமருக்கும் தெரியும். ஆனா பிரதமர் இப்போ ஒண்ணும் பேச போறது இல்லை. நீங்க செய்யறது செய்யுங்க, நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு தப்பு பண்ணுவீங்க. அதான் நான் சொன்னேன், ஸ்டாலின் கேஜ்ரிவால் லைன்ல போறாரு. ஏன்னா ரொம்ப டீசெண்டா கொண்டு போயிட்டு இருக்காரு ஸ்டாலின், இதுவரைக்கும் கொண்டு போயிட்டு இருந்தார். ஆனா இப்ப என்னவோ பாத்தீங்கன்னா என்னவோ ஆயிட்டு இருக்கு, அமைச்சர்கள் என்னெல்லாமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல இருந்து என்ன இதுன்னா, ஒருவேளை டிஎம்கே தலைமைக்கு டென்ஷன் அதிகமாயிடுச்சோ, எப்போ இருநூறு சீட்டு ஜெயிக்கிறது எதிர்கட்சியே கிடையாது.
இதுல விஜயோட தமிழ் வெற்றி கட்சி வந்ததுனால எதிர்கட்சிகள் ஓட்டு தான் பிளவா போகுது. சுச்சுவேஷன் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுல எதுக்கு இந்த பூதம் தேவை? ஏன்னா பாருங்க, இந்த மாதிரி பூதத்தை கிளப்பி விட்டுட்டு இது பாருங்க, நாளைக்கு வேற ஏதாவது ரூபம் எடுத்துச்சு வருங்க. சப்போஸ் இது கொஞ்சம் வயலன்ஸ் மாதிரி வர ஆரம்பிச்சதுன்னா இது அப்போ வேற ரூபம் ஆயிடும், இது இது வேற டைமென்ஷன் ஆயிடும். இந்த எந்த இதுவும் நீங்க ஆரம்பிக்கலாம், அப்புறம் அது வேற விதமா போச்சு வச்சுக்கோங்க. உங்க கேடரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, பப்ளிக் ரியாக்ஷன் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுக்கு பிறகு அதுக்கு ரிப்பர்கஷன்ஸ் இருக்கும். அது ஆச்சுன்னா என்ன ஆகும்னா மேட்டர் ரொம்ப அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆயிடும். அது ஒரு பெரிய அபாயம் இருக்குது. ஏன்னா திருப்பி திருப்பி பாருங்க, அன்னைக்கு பாராளுமன்ற தொடர் முன்னாடியே ஸ்டாலினை கூப்பிட்டு சொன்னார், இல்ல பாருங்க, நம்ம ஹிந்தி மொழி எதிர்த்து காமிக்க கூடாது, ஹிந்தி மக்களுக்கு எதிர்த்து காமிக்க கூடாது, ஹிந்தி திணிப்பு பத்தி தான் பேசி. ஆனா பட் சொல்லும் போது அந்த மாதிரி வராதுங்க. ஆல்ரெடி என்ன கேட்டீங்கன்னா வட இந்தியாவில டிஎம்கே பத்தி யோசிக்கிறாங்க, இந்த கட்சி எதுக்கு இந்த மாதிரி ஒரு தகராறு பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம என்ன செஞ்சோம், நம்ம ஏதோ பெரிய கொடுமை அவங்களுக்கு செஞ்ச மாதிரி காமிக்கிறாங்களே, இது மக்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. மத்திய அரசு விட்டுருங்க, வட இந்தியாவில திருப்பி யோசிக்க ஆரம்பிச்சு என்ன இவங்களோட நோக்கம் என்ன, என்ன தமிழ்நாடு என்ன தனியா போறது யோசிக்கிறாங்க, ஒரு தேர்தலுக்காக தனியா போக முடியுமா? அது எப்போ அறிஞர் அண்ணாவை கைவிட்டாரு, தனியெல்லாம் நடக்காது, தனி திராவிட நாடெல்லாம் நடக்கிற காரியம் இல்லைன்னு. அப்புறம் வட இந்தியாவில தமிழர்கள் இல்லாத இடம் இல்லை, பல இண்டஸ்ட்ரீஸ்ல பல செக்டர்ல தமிழர்கள் பணிபுரிகிறார்கள், அற்புதமான வேலை செய்கிறார்கள், மக்கள் மத்தியில நல்ல மரியாதை. நீங்க தமிழ்நாடுல இருந்து வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு இங்க வட இந்தியாவில், நான் டெல்லியில் இருக்கிறதுனால சொல்றேன், நல்ல வேலை செய்யறவங்க, வெரி இன்டெலிஜென்ட் பீப்புள், மனசுல எதுவும் கல்மிஷம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நல்ல கிளியர் கிளியரா பேசுவாங்க, நல்ல வேலை உழைப்பாங்க. நீங்க காஷ்மீர் போங்க, பஞ்சாப் போங்க, ஹரியானா, இமாச்சல், எங்க போன குஜராத், நம்ம தமிழ் இளைஞர்களா இருக்கட்டும், இல்ல தமிழ்நாட்டிலேருந்து எங்க பல பல ஆபீசர்ஸ் இருக்காங்க, நல்ல வேலை பண்றாங்க. இதுல எதுக்கு இது ஒரு அரசியல் ஒண்ணு நடக்குது, பட் அந்த மாதிரி இல்லையே, எங்க நம்ம ஒண்ணு. அப்புறம் பாருங்க, வட இந்தியாவில நீங்க ஹிந்தி எவ்வளவு கத்துக்கிறீங்களோ பேசுறீங்கனாலும் சரி, நீங்க முயற்சி பண்றீங்க, வெரி குட். அவங்க இது பண்ண மாட்டாங்க, கேலியோ எல்லாம் பண்ண மாட்டாங்க, சரி அவங்க கத்துக்கிறாங்க. இதுல டிஎம்கே தன்னை கேட்டுக்கணும், இதுல காங்கிரஸ் எத்த எவ்வளவு ஒத்துழைப்பாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற காங்கிரஸ் தலைவர்கள் என்டையர்லி அவங்களுக்கு டிஎம்கேயோட டிபெண்ட். அவங்க சீட்டு கொடுத்தா இவங்க எம்எல்ஏ ஆவாங்க, அவங்க சீட்டு கொடுத்தா இவங்க எம்பி ஆவாங்க. அது ராஜ்யசபாவா இருக்கட்டும், லோக்சபாவா இருக்கட்டும். ஆனா தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் பேசுவது லோக்கலுக்காக, அகில இந்திய லெவல்ல காங்கிரஸ் தலைவர் அது மாதிரி பேசாது. அப்படி பேசிட்டுனா பேக் ஃபயர் ஆகும். ஓ, நீங்களும் அவங்களோட சேர்ந்துட்டீங்களா, ஆல்ரெடி இந்து மதத்தை பத்தி சில தவறான கருத்துக்களை வச்சு ஏதோ ஒரு இன்னொரு பூதத்தை கிளப்பி அதுல உதயநிதி எவ்வளவு டேமேஜ் ஆயிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். பல இடத்துல கேஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்க சொல்றது சனாதன தர்மங்கிறது வேற, இந்து தர்மம் வேற, அந்த மாதிரி புரிஞ்சுக்க மாட்டாங்க. அது நீங்க இன்டர்பிரிட்டேஷன் தமிழ்நாட்டுல பண்ணலாம். சார்.